பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உம் பகைவரை ஒடுக்கினீர், எதிரியையும் பழி வாங்குவோரையும் அடக்கினீர். Through the praise of children and infants, you have established a stronghold against your enemies to silence the foe and the avenger. திருப்பாடல்கள் அதிகாரம் 8 வசனம் 2. கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மக்கள் என்று சொல்பவர்கள் தூய்மையாகவும் எளிமையாகவும் நேர்மையாகவும் இனிமையாகவும் நீதியோடும் கற்போடும் வாழ்பவர்கள். அவர்களுக்கு பிறருக்கு எதிராக சதிகள் செய்ய தெரியாது, சூழ்ச்சிகளில் பிறரை மாட்டிவிட தெரியாது, மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்ல தெரியாது, எதிர்ப்பவர்களுக்கு பதிலுக்கு தீமை கூட செய்ய தெரியாது. அப்படிப்பட்ட கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மக்களுக்கு தீமைகள் நெருங்கும் போது அவர்களுக்கு அரணாக இருந்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நல்ல தந்தையாகவும் தாயாகவும் இருந்து அவர்களை காப்பாற்றி தேற்றுகின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார்.